இதுவரை இல்லையெனில் இனி நடக்கும்.
இப்போ நம்மளுக்கு ஒரு காரியம் நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுறீங்க, ராகவேந்தர் படத்தை வைங்கோ, உங்கள் குலதெய்வ படத்தை வைங்கோ. அது 2 விளக்கு ஏற்றணும். ஒரு விளக்கு பெருமாளை பார்த்து, நம்ம குலதெய்வ பெருமாளை பார்த்து, ஒரு விளக்கு கிழக்கு முகமாக வையுங்கோ. வச்சுட்டு உங்களால் முடிஞ்சது 3 நாள் இல்லை 12 நாள், எது முடியுமோ பாருங்க. ஆனால் பிரசாதம் ஏதோ உங்கள் சக்திக்கு பாலோ இல்லை பழமோ இல்லை கல்கண்டோ எது முடியுமோ அதை வைங்கோ. அதாவது துணி ஈர துணி கட்டணுன்றது ஒன்றும் கோரிக்கை கிடையாது. அவர் என்ன சொல்கிறார், மடியாக குளிச்சுட்டு என்ன நினச்சிக்கோ, நிச்சயமாக நான் செய்வேன். ஏன்னா நான் என்னோடய புண்ணியங்கள் நிறைய இருக்குது, அந்த புண்ணியத்தை பகவான் அதனால தான் அவருக்கு இது கொடுத்துருக்கார். அதனால் அவர் சொல்கிறார், அவரோட புண்ணியத்தை நம்மளுக்கு செய்கிறார் அவர். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, வேண்டிக்கோங்க, எனக்கு இந்த காரியம், அதாவது பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், இல்லை சொந்த வீடு வாங்கணும், இல்லை பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், இல்லை படிக்க வைக்கணும், அது மாதிரி இருந்தால் அந்த கோரிக்கையை மனசில் நினச்சிக்கோங்க. என்ன வெளியில் சொல்லணும்னு வேண்டாம். அதாவது துணி, அதாவது புடவைய நல்லா நனைச்சி போட்டு முன்னாடி நாளே நனைச்சி போட்டுருங்கோ. கொடியில் மடியாக அதை எடுத்து கட்டிக்கோங்க. ரொம்ப நான் மடியெல்லாம் சொல்லலை, குளிக்கணும், அது குங்குமத்தை இட்டுக்கோங்க. அந்த மடி புடவைய ஈரத்துணி இல்லாதது, மடி உணர்ந்தது, அதை எடுத்து கட்டிண்டு ஒரு சுற்று ஒரு நமஸ்காரம், ஒரு சுற்று ஒரு நமஸ்காரம். இப்போ 3 நாள் பண்ணுறீங்களா, 3 சுற்று 3 நமஸ்காரம். நாலாவதாக என்ன பண்ணோம், அடிப்பிரஷ்னம். ராகவேந்தருக்கு எப்போவுமே அடிப்பிரஷ்னம் தான் முக்கியம். அதனால் நாலாவது சுற்று என்ன பண்ணுறீங்க, அடி மேல் அடி வைத்து சுற்றணும். சுற்றிட்டு நமஸ்காரம் பண்ணணும். 3 நாளும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மடியாக அது கேஸெல்லாம் நல்லா அடுப்பெல்லாம் தொடச்சி வீடெல்லாம் நல்லா மொழுகிட்டு தான் பூஜை பண்ணணும். அதே மாதிரி சமையலும் நல்லா கேஸெல்லாம் தொடச்சி அதுக்கப்புறம் சமையலை பண்ணி சாப்பிடணும். அது ஒரு வேளை தான் சாப்பிடணும். அடுத்த வேளை காப்பி சாப்பிடக்கூடாது. காப்பி வந்து போதைப் பொருள், அதனால் அதை சாப்பிடக்கூடாது. பால் தான் சாப்பிடணும் நம்ம. அப்போ வந்து படுத்துக்கிட்டு நம்ம புடவை பழைய புடவையை கீழே போட்டு படுத்துக்கோங்க. தலகாணியெல்லாம் வச்சுக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு கெட்ட கனவு வரும். படுக்கையெல்லாம் போட்டுன்னு பெட்டு மேலே கட்டில் மேலே படுத்துண்டு சொகுசாலாம் தூங்கக்கூடாது. கீழே தரையில் ஒரு பழைய புடவையை போட்டுண்டு படுத்துண்டு தூங்குங்கோ. நிச்சயமாக நீங்கள் வந்து வேண்டின காரியம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். மறக்கவே வேண்டாம். நீங்கள் நிச்சயமாக நான் வந்து என்னோட பூஜை இதாக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் 48 நாள் அந்த மாதிரி செய்து தான் எனக்கு ஒரு நல்ல கணவர் அன்புடன் இருக்கார், எனக்கு வேண்டியதை செய்கிறார். எனக்காக இப்போ எனக்கு கால் நடக்க முடியல, எந்த ஊருக்கு போனாலும் அவர் தான் எனக்கு கையை பிடிச்சி தாங்கி ட்ரெயின் ஏற்றியோ ஆட்டோவில் ஏற்றி எல்லாம் அழிச்சுன்னு செய்யறது. அந்த மாதிரி கணவர் கிடைக்கிறதும் கஷ்டம். அது ராகவேந்தர் அருள் தான்.
ஏது துணை எனக்கென்று எண்ணியோர்க்கும், ஏது துணை எனக்கென்று எண்ணியோர்க்கும், இனி ஏது குறை உனக்கென்று எண்ண வைக்கும். ஏது துணை எனக்கென்று எண்ணியோர்க்கும், இனி ஏது குறை உனக்கென்று எண்ண வைக்கும். நமக்கு இதுவரை இல்லையெனில் இனி நடக்கும்.